நேற்று வந்து மதுரையில் தவெகவோட இரண்டாவது மாநாடு வந்து நடந்துச்சு. அதில் TVK Thalaivar Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலாகவும் ஆக்ரோஷமாகவும் அது மட்டும் இல்லாமல் கலாச்சும் வந்து பேசிட்டு இருந்தார். இதில் வந்து அவர் உறுதியாக சொன்னது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்களோட கொள்கை எதிரி வந்து பிஜேபி, எங்களோட அரசியல் எதிரி வந்து டிஎம்கே, போட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டிவிகே ஒன்று டிஎம்கே அப்படின்னு வந்து உறுதியாக வந்து சொல்லிட்டாரு. இதுமாரி தாமரை இலையில தண்ணியை ஒட்டாது, தமிழ் மக்களை நாங்கள் வந்து எப்படி ஒட்டுவோம் அப்படின்னு வந்து கலாச்சி வந்து தெளிவாக வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு. இருந்துமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலுமே அவர் வந்து பிஜேபிக்கு தான்ப்பா போவார், அவர் இவங்க கூட தான்ப்பா போவார் அப்படின்னு விமர்சிச்சுட்டு இருந்தவங்களுக்குலாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்து வச்சுட்டாரு. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு தான், ஒன்று தவெக ஒன்று டிஎம்கே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் கதையும் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தார். இதுமாதிரி சிங்கம் வந்து செத்து போனதெல்லாம் வந்து தொட்டு கூட பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக வந்துட்டு யாரை வந்து தாக்கி பேசினாரு, அண்ணன் சீமானை தான் வந்து இன்டைரக்டாக வந்து தாக்கியிருக்காரு. ஏன்னா நடுவுலாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு எப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயாவை போய் மீட் பண்ணாங்களோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விஜய் அண்ணாவை தான் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்தது, இதுக்காகடா இப்போ இவர் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு டிஎம்கே அடிக்கிறத விட்டு தவெகவை போட்டு கத்தின்னு இருக்காரு, அடிச்சிட்டு இருக்காரு. நான் பொதுமக்கள் எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கு, எனக்குமே அந்த டவுட் இருக்கு. ஆண்டுட்டு இருக்குது டிஎம்கே, அவங்க பண்ற தப்பு எல்லாமே தெரியும், அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு தெரியும். அப்போ அண்ணன் சீமானை வந்து யாரை கேள்வி கேட்கணும், யாரை வந்து எதிர்க்கணும்? இல்லை இப்போ வந்து ஆட்சிக்கு வரப்போகிறோம் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து ஒரு அரசியல் பண்ணுறோன்னா என்ன பண்ணுவோம், யார் ஆண்டுட்டு இருக்காங்களோ, எந்த கட்சி நம்ம தமிழ்நாடு ஆளுதோ அவங்கள தானே நம்ம போய் எதிர்ப்போம். இதுதானே உலக வழக்கம். சம்மந்தம் இல்லாமல் ஒரு புது கட்சி வருது, அவங்கள போயிட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு வந்து குரல் கொடுக்க வேண்டியது யாரு? அங்கிள் ஸ்டாலினோ வந்துட்டு துணை முதலமைச்சர் உதயநிதியோ அவர் தானே வந்துட்டு இப்படி பேசியிருக்கிறது வந்து எதிர்ப்போ இல்லை வந்துட்டு கோவமோ நான் ஒன்று வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல. பட் அவங்க அமைதியாக இருக்காங்க. பட் அண்ணன் எதுக்கு வந்துட்டு கொந்தளிக்கிறாரு? இந்த மாநாடு நடக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் கிட்ட வந்து கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, போல வேலை வெட்டி இல்லாமல் இருப்பானுங்கப்பா, அதனால தான் வந்துட்டு அங்கே முன்னாடியே போயிடுறாங்க. அப்போ நீங்கள் நடத்துகிற மாநாட்டில் உங்களுக்காக உங்கள் தம்பிங்க வராங்களே, அவங்களாம் வந்துட்டு வேலை வெட்டி இல்லாமல் தான் வந்து கலந்துக்கிறாங்களா? சீமான் அண்ணனுக்காக போகிறீங்களா தம்பிங்களா, நீங்களாம் வந்து வேலை வெட்டி இல்லாமல் தான் வந்து போயிட்டுருக்கீங்க. நாளைக்கு நீங்கள் போனாலுமே உங்கள் அண்ணன் வந்து கேட்பார், ஏன்டா வேலை வெட்டி இல்லாமல் ஏன் மாநாடுக்கெலாம் வந்துட்டு இருக்கீங்க, போய் வேலை வெட்டியை பாருங்கடா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே வந்து சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து TVK தலைவர் விஜய் வந்து அவர் சொல்லிட்டாரு, போட்டியே வந்து ஒன்று டிஎம்கே ஒன்று டிவிகே. அதுக்கப்புறமா வந்துட்டு அண்ணன் சீமான் வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் ஆளுங்கட்சி அடிக்கிறதை விட்டுட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஆண்ட ஏடிஎம்கே அடிக்கிறதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு புதிய கட்சியை வந்துட்டு அடி அடின்னு அடிக்கிறாருன்னா அப்போ வந்துட்டு நம்ம நிற்கிற இந்த பொசிஷனை வந்து விட்டுறக்கூடாது. அதே போல் TVK தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்க கட்சிக்கெலாம் வந்துட்டு இன்டைரக்டாக வந்துட்டு பதிலை வந்து சொல்லிட்டாரு. எங்களோட போட்டியே வந்துட்டு மேலே இருக்கவங்க கூட தான் அப்படின்றத வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. ஏடிஎம்கே இபிஎஸ் அண்ணன் அவர்கள் வந்து சொல்லிருக்காரு, எம்ஜிஆர் ஒன்றும் வந்து வந்தோடனே வந்து சிஎம் ஆகலை, அவரும் வந்து உழைச்சி தான் வந்து சிஎம் ஆனார். அதே மாதிரி தாங்க இவரும் வந்து நான் வந்தோடனே சிஎம் ஆகணும்னு வந்து துடிக்கல, மக்களுக்காக நான் வந்து உழைக்கிறேன், பணியை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னோட காசை வந்து செலவு பண்ணி தான் இதெல்லாம் வந்து பண்ணுறேன், மக்களுக்காக நான் வந்துட்டு நிற்பேன் அப்படின்னு தான் வந்து நின்றுருக்காரு. அவரும் அதுக்காக தான் வந்து உழைக்கிறேன்னு ரெடியாக இருக்காருங்க. எல்லா கட்சியும் சொல்லி வச்ச மாரி விஜய் வந்து கேட்கறது என்ன, விஜய்க்கு வந்து அரசியல் தெரியுமா?
விஜய்க்கு வந்து அவரோட கொள்கையை வந்து தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவர் வந்து போய் அரசியல் வந்து படிச்சுட்டு வர சொல்லுங்கன்னு வந்து சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், அரசியல்னா என்ன? மக்களுக்கு வந்து மக்களுக்கு தேவையான விஷயத்தை பண்ணுறதான அரசியல். உங்களுக்கு தேவையான விஷயத்தை பண்ணுறது வந்து அரசியல் கிடையாதுல்ல. ஸோ நீங்களே வந்து அரசியலை பற்றி பேசும்போது விஜய் அவர்கள் வந்து அரசியலை பற்றி பேசக்கூடாதா? இதில் இன்னொன்று என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அங்கிளோட தொண்டர்கள் நிறையா பேர் வந்து என்னடா விஜய் வந்து எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து கதறிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நானும் கேட்குறேன், ஸ்டாலின் அங்கிள் வந்து எழுதி கொடுத்ததே வந்து நிறைய இதில் வந்து ஒழுங்காக வந்து பேசியிருக்க மாட்டார். இது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடை பற்றி நிறைய நியூஸ் சேனல் வந்து நெகட்டிவாக வந்துட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் கூட வந்துட்டு எனக்கு பழக வந்து வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் வந்துட்டு எம்ஜிஆரோட குணத்தை கொண்ட நம்ம கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் கூட வந்து எனக்கு பழக வாய்ப்பு கிடைச்சது. என்னோட அரசியல் ஆசானா வந்து நான் விஜயகாந்த் அண்ணனை வந்து எடுத்துப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எப்படி இந்த ஊடகங்கள் வந்து விஜயகாந்த் அண்ணனை வந்துட்டு ஒரு பேட் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு எல்லாருக்கும் மக்களுக்கெல்லாம் காமிச்சு அவர் வந்துட்டு அடிச்சாங்களோ அந்த மாரி வந்துட்டு விஜய் அவர்களை வந்து பண்ணிட வேணாம். ஏன்னா வந்துட்டு அவர் வந்து ஒன்றும் வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து சுரண்டி அந்த காசை ஒன்றும் எடுத்து வந்து அவர் அரசியல் பண்ணல. அவரோட காசை கொட்டி அரசியல் பண்ணி மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு வந்துட்டு வராரு. ஏன்னா இங்கே வந்துட்டு வந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சொந்த காசுலாம் வந்து போட்டு இது பண்ணல. மக்களோட காசை வந்து சுரண்டி அவங்களோட சொந்த தேவைக்காக வந்து யூஸ் பண்ணிட்டு மற்ற எல்லாம் வந்து மக்களுக்கு திருப்பி வெறும் வந்துட்டு தப்பை மட்டுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒன்றும் வந்துட்டு அரசியலுக்கு சும்மா வரல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கெரியரோட உச்சத்தை விட்டு தான் அவர் வந்துட்டு வராரு. ஏன்னா அவர் வந்துட்டு அரசியல்லாம் எனக்கு வேணாப்பா, எனக்கு வந்து என் கெரியரே வந்து முக்கியம், எனக்கு வந்து அந்த இடத்துல 200 கோடி வருதா அதை வச்சு நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே இருந்துடலாம். ஏன்னா நிறைய நடிகர் அது மாரி வந்து போயிட்டாங்க. நான் என்னோட கெரியரை விட்டுட்டு நான் வந்து மக்களுக்காக வரேன், நல்லது செய்ய வந்துட்டு வராரு. ஏன்னா வந்துட்டு வந்து ஆண்டுட்டு இருக்க கட்சியை வந்து நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் இப்போ வரப்போகிற கட்சியை பார்த்து நம்ம ஃபுல்லாக கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இது வந்து எந்த விதத்தில் நியாயம்?